ஹாய் சிஸ்டர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ, தங்கமே என்னால் சேமிக்கவே முடியல, தங்கம் என்கிட்ட வந்து ஒரு கிராமாவது நான் வாங்கணும்னு நினைக்கிறேன், ஆனால் வந்து ஒவ்வொரு மாதமும் எனக்கு வந்து செலவு வந்துடுது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கான வீடியோ தான் இது. ஸோ எல்லாருக்கிட்டேயும் ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு இருபது முப்பது பவுனாவது கையில் இருக்கணும் அப்படின்ற ஒரு டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து சேமிக்க ஆரம்பிங்க. இதுதான் உங்களோட ஃபர்ஸ்ட் டைம் என்னோடய சேனலை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, என்னை சப்போர்ட் பண்ணுங்கள். இதுக்கு முன்னாடி நிறைய பல நல்ல தகவல்கள்லாம் உங்களுக்கு இன் கொடுத்துருக்கேன் வீடியோவில். விருப்பப்படுறவங்க அதையும் போய் பாருங்கள். தங்கம் வந்து நம்மளுக்கு ஒரு கிராம் கூட வாங்க முடியலையே அப்படின்னு நினைக்கிறது கண்டிப்பாக வந்து உண்மையே கிடையாது. கண்டிப்பாக எல்லாராலையும் வாங்க முடியும். இன்றைக்கி மில்லி கிராமில் கூட நகை கடைகள்லையே வந்து வச்சுருக்காங்க. ஒரு ஐநூறுரூபா எடுத்துகிட்டு போய் கூட நம்ம வந்துட்டு மில்லி கிராமில் தங்கம் வாங்கிட்டு வரலாம். அது வாங்க முடியலேன்ற எண்ணம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர்கிட்ட மனசில் வந்து இருக்கும் தான். அது என்னன்னா நம்ம கொஞ்சம் மெனக்கெடணும், நம்ம கொஞ்சம் சேமிக்கிறதுல கொஞ்சம் அக்கறை காட்டணும். அது மட்டும் நம்ம பண்ணோம் அப்படின்னா ஒரு கிராம் என்னங்க, நூறு பவுன் வரைக்குமே வாங்கலாம். எல்லாராலையும் முடியுங்க. மாதம் பத்தாயிரம் ரூபாய் சம்பார சம்பாதிக்கிறவங்களாலையும் தங்கத்தை வாங்க முடியும். அதுக்கு மேலே நிறைய சம்பாதிக்கிறவங்களாலையும் வாங்க முடியும். ஆனால் நம்ம வந்து வருஷங்கள் தான் வந்து முன்ன பின்ன ஆகும். அவங்க குறைஞ்ச வருஷத்தில் சேர்த்தாங்கன்னா நமக்கு கொஞ்சம் அதிகமான வருஷம் ஆகும். மற்றபடி விடாமுயற்சியோடு நம்ம செய்யணும். எல்லாரும் சொல்கிற மாதிரி நான் எடுத்தவொடனே மூணு பாயிண்ட் எழுதியிருக்கேன்னு நினைக்காதீங்க. நான் நிறைய இன்ஃபர்மேஷனோட உங்களுக்கு இந்த வீடியோ வந்து கவர் பண்ணியிருக்கேன். ஸோ யாராக இருந்தாலும் என்னால் வந்து முடியலையே அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு சிட்டில் நீங்கள் கண்டிப்பாக ஜாயின் பண்ணிடணுங்க. நம்ம வந்துட்டு சேர்த்து வைக்கலாம், சேர்த்து வச்சுட்டு கடைசியாக அப்படி வாங்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க, வீட்டில் இந்த மாதிரி சேமிக்கிறவங்க ஒரு சில திடீர் செலவுகளுக்கு நம்ம அந்த பணத்தை வந்து கொடுத்துட்ற மாதிரி ஆகிடும். அப்போ நம்ம நான் வந்து ஓ இது வந்து முதல்லேருந்து முதல்லேருந்து பண்ணும்போது சில பேர் வந்து அதில் வெறுப்பாகி நம்மளால் சேமிக்கவே முடியலையேன்றதை அந்த கை விட்டுருவாங்க. அதனால தான் நான் சொல்கிறேன், யார் வந்து என்ன வந்து சம்பாத்தியம் இருந்தாலும் ஒரு சிட்டில் போய் ஜாயின் பண்ணிடுங்க. மினிமம் ஆயிரம் ரூபாயிலேருந்து இருக்குது, ஐநூறுரூபாலேருந்தும் சில கடைகளில் இருக்குது. நீங்கள் எந்த கடை உங்களுக்கு பக்கமாக இருக்குது, வ பெஸ்ட்டாக இருக்குது, வசதியாக இருக்கோ நீங்கள் அதில் ஜாயின் பண்ணி சிட்டை போட்டுருங்க. அதுதான் ஃபஸ்ட்டு. எல்லாரும் சொல்கிறது தான் உங்களுக்கும், எல்லாரும் சொல்கிற மாதிரி தான் உங்களுக்கு தெரியும். ஆனால் இது கண்டிப்பாக உண்மைங்க. இது வந்து நீங்கள் சிட்டு போட்டுட்டீங்க அப்படின்னா ஒரு கமிட்மெண்ட் வந்துடும். நம்ம கண்டிப்பாக வந்து இந்த மாதம் கட்டி தான் ஆகணுன்னும் போது நீங்கள் கட்டி தான் ஆகணும். அந்த பணத்தையும் எடுக்க முடியாத பட்சத்தில் கண்டிப்பாக வந்து இது ஒரு லாபமான விஷ விஷயந்தான். ஸோ அதனால் வந்துட்டு சரி, நம்ம சிட்டு சேர்ந்துட்டோம், எந்த மாதிரியான சிட்டில் நம்ம சேரலாம் அப்படின்னும் போது நிறைய சிட்டு போட்டு அந்த பார்த்த வரைக்கும் எனக்கு பெஸ்ட்டு ஸ்கீமாக இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா தங்கத்துலேயும் பணத்துலேயும் ரெண்டுத்துலேயும் வரவு வைப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி எந்த கடையில் வைக்கிறாங்களோ அந்த கடையில் நீங்கள் வந்துட்டு ஜாயின் பண்ணிடுங்க. ஏன்னா ரெண்டுத்துலேயும் நம்மளுக்கு வந்து தங்கம் விலை தி நம்ம போய் வாங்குற அன்றைக்கி ஏறி இருந்தாலும் சரி இறங்கி இருந்தாலும் சரி எப்படி பார்த்தாலும் நமக்கு ஒரு ஒரு அளவுக்கு லாபமாக தான் இருக்கும். அதனால இந்த ஸ்கீம் எங்கே இருக்கோ அங்கேயே நீங்கள் சேர்ந்துக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கோல்டு காயினு. சரி, எனக்கு வந்து சிட்டு சேர முடியல, ஆனால் வந்து என்னென்னா ஏன்னா நான் ஆபரண தங்கம் தான் வாங்க வாங்குறதுக்கு அது பெஸ்ட்டு. எனக்கு ஆபரண தங்கம் வேண்டாம், எனக்கு ஃப்யூச்சரில் இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்காக நான் வாங்கணும். நாளைக்கு வந்து நகையை வந்து ஆபரணமாக தங்கமாக இருந்தால் கொடுக்க மனசு இருக்காது, ஒரு சென்டிமெண்ட் இருக்கும். இதே காயின்னா நம்ம விற்றுடலாம், காயினை ஈஸியாகவே நம்ம மா மார்க்கெட்டில் கொண்டு போய் சேலும் பண்ணிக்கலாம். அப்படி நினைக்கிறவங்க கண்டிப்பாக வந்து மாதம் மாதம் நீங்கள் ஒரு சேமிப்பை சேமித்து எவ்வளோ வருதோ உங்களுக்கு வந்து ஆயிரம் ரூபாய் சேர்த்தாலும் சரி ஐயாயிரம் ரூபாய் சேர்த்தாலும் சரி அப்படியே கடையில் கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா அது மில்லிகிராம்லேயோ கிராம்லேயோ உங்களுக்கு தங்கமாக தருவாங்க. அதை நீங்கள் வாங்கி சேமிக்கலாம். அதுவும் வந்து பண்ண முடியல, எனக்கு வந்து தினம் தினம் வந்து எனக்கு வீட்டு செலவில் வந்து மிச்சப்படுற காசு தான், அதுவுமே கொ முன்ன பின்ன கம்மியாக தான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க டிஜிட்டல் கோல்டு ஆப்பு தங்கமயிலில் இருக்குது, அந்த நிறைய ஷாப்பில் இருக்குது, ஜோஸ் ஆலுக்காஸில் இருக்குது. அந்த டிஜிட்டல் கோல்டில் நீங்கள் ஜாயின் பண்ணி நீங்கள் சேமித்து கூட வாங்கிக்கலாம். டிஜிட்டல் கோல்டில் வாங்குறவங்களுக்கு ஒரு சின்னதாக ஒரு இது, நீங்கள் காயினாக எடுக்கிறது தான் பெஸ்ட்டு. ஏன்னா அதில் வேஸ்டேஜ் போடுவாங்க, அதனால. ஸோ இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் எல்லாம் வந்து காமனாக கொடுத்துருக்கிறது. நான் இதை தாண்டி ஒரு சில விஷயங்கள்லாம் நான் சொல்கிறேன், அது உங்களுக்கு எந்த அளவுக்கு உபயோகமாக இருக்குன்றதை நீங்களே பாருங்கள்.
அப்படின்னா சின்ன சின்ன சேஞ்சஸ் வந்து நம்ம லைஃப்பில் வந்து பண்ணும்போது நம்ம கன்ஃபார்மாக வந்துட்டு நகை வந்து வருஷம் வருஷம் நம்ம வந்து வாங்கிக்கிட்டே இருக்கலாம். என்ன அப்படின்னா மெயின் பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் வரும் இல்லையா, வெட்டிங் டே வரும், அதுக்கப்புறம் இல்லைன்னா குழந்தைங்களுடைய பர்த்டே வரும். இந்த மாதிரி இம்பார்ட்டண்ட்டான டேஸ்லலாம் நம்ம வந்து ட்ரெஸ்ஸில் எடுப்போம், காசை வந்து அதில் இன்வெஸ்ட் பண்ணுவோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வெளியில் அவுட்டிங் போவோம், ஹோட்டல் போய் சாப்பிடுவோம். இதெல்லாம் நீங்கள் அப்படியே கணக்கு பண்ணி வந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து அப்படியே ஒரு நாலாயிரம் ஐயாயிரம் ரூபாய் அப்படி வந்துடும். அது செலவு பண்ணுறவங்கள பொறுத்து ஒரு ரெண்டாயிரம் ரூபாயிலேருந்து வச்சுக்கோங்க மினிமம். ஸோ இதுக்கு நீங்கள் வந்து ஒரு கோல்டு வாங்கி வச்சுக்கிட்டு அவங்களுக்கு அது கிஃப்ட் பண்ணும்போது அது மெமரபுளாகவும் இருக்கும், நம்மளுக்கு வந்து சேவிங்ஸாகவும் வந்து நம்ம அதை வந்து பார்த்துக்கலாம் பார்க்கலாம். ஸோ இது வந்து ஒரு பாயிண்ட்டு. ஸோ நான் இந்த மாதிரி வந்து ஸ்பெஷல் அக்கேஷனுக்கெல்லாம் நான் வந்து வாங்குவேன். அது மட்டும் இல்லாமல் அதுக்கப்புறம் வந்து நல்ல விஷயத்திற்கு நகைகளில் செய்கிறது. அதாவது நம்ம ரிலேட்டிவ்ஸ் இருப்பாங்க. நம்ம வந்து நம்ம மொய் வைக்கிற போது பணமாக வச்சோன்னா அன்றைக்கி வந்து ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி அவங்க வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் நடந்திருக்கும், நம்ம வந்து மொய் வச்சுருப்போம் ஆயிரம் ரூபாய். இன்றைக்கி வந்து அவங்க திருப்பி செய்யணுன்னா அதே ஆயிரம் ரூபாய் தான் இன்றைக்கி வைப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இந்த பத்து வருஷம் கேப்பில் அந்த ஆயிரம் ரூபாவோட மதிப்பு வந்து எவ்வளோ கம்மியாக இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். அன்றைக்கி ஆயிரம் ரூபாய்க்கு எவ்வளோ வாங்கியிருக்க முடியும், கோல்டாக கோல்டாகவே வச்சுக்கோமே, இன்றைக்கி எப்படி ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு என்ன கிடைக்கும்ன்றது நமக்கு தெரியும். ஸோ அதனால் என்றைக்குமே வந்து இப்போ இந்த மாதிரி ரிலேட்டிவ்ஸ் இது வீட்டுக்கெல்லாம் நீங்கள் போனீங்கன்னா அவங்களுக்கு வந்து நகையாக பண்ணலாம். நகை பண்ணால் அவங்க நம்மளுக்கு திருப்பி செய்வாங்களான்றதை தெரிஞ்சுட்டு அந்த மாதிரி இடத்துலலாம் நம்ம செய்யும்போது அது நம்மளுக்கு வந்து அது ஒரு வ வகையான ஒரு சேமிப்பு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா மற்ற இது நீங்கள் வாங்கி கொடுத்தீங்கன்னா, ஒரு பொருள் வாங்கி கொடுத்தா கூட அதுக்கு பெருசாக வந்து பயன் இல்லை. நாளைக்கு உங்களுக்கு செய்யும்போது அது தங்கமாக கிடைக்கும்போது தான் அது வந்து உங்களுக்கு லாபம். அது ஒரு பாயிண்ட்டு. அடுத்து பார்த்திங்கன்னா நம்மள்கிட்ட நிறைய ந நகை வச்சுருப்போம். இப்போ இது அம்மாவோடது, பழைய பாட்டியோடது அப்படின்னு வச்சுருப்போம். சில இது வந்து பார்த்திங்கன்னா எயிட்டீன் கேரட்டாக இருக்கும். சில இது பார்த்திங்கன்னா டிசைன் பிடிக்கலைன்னு வச்சுருப்போம், இல்லைன்னா உடஞ்சிருக்கும், அதை மாற்றுறதுக்கு முடியாமல் அந்த மாதிரி ஏதாவது பழைய நகை ஏதாவது ஒரு வடிவத்தில் உங்ககிட்ட இருக்கும். ஸோ அந்த மாதிரி நகையை வச்சு என்ன பண்ணலான்னா, நம்ம பேங்க்கில் வந்து குறைஞ்ச வட்டி எங்கே தராங்களோ அங்கே அடகு வச்சு அந்த பணத்தை எடுத்து நம்ம கோல்டு வாங்கிக்கலாம். அப்படி எப்படின்னா அந்த காசை எடுத்து ப்ரீ புக்கிங் பிளானில் நீங்கள் பணமாக போ போட்டு வச்சுட்டீங்க அப்படின்னா பதினோரு மாதம் கழித்து உங்களுக்கு வந்து எந்த ஒரு வேஸ்டேஜும் இல்லாமல் நீங்கள் வந்து நகையும் எடுத்துக்கலாம். இந்த பக்கம்
மினிமம் இன்ட்ரெஸ்ட்டுன்றதுனால
சேதாரத்துக்கு வந்து கொடுக்கறதுல பாதி சதவீதம் வந்து நீங்கள் பேங்க்குக்கு அடைச்சிட்டிங்க, வட்டி கொடுத்தீங்கனாலே வந்து உங்களுக்கு வந்து நகை வந்து உங்களுக்கு சொந்தமாயிடும். ஸோ உங்களுக்கு உங்கள் நகையும் ஆச்சு, புது நகை எடுத்த மாதிரியும் ஆச்சு. இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. இதுதான் நான் ஃபாலோ பண்ணி இப்போ நான் ரீசெண்டாக எடுத்தேன். அடுத்து பார்த்தீங்கன்னா அடமான நகையை மீட்பது. இது எல்லாத்துக்கும் முன்னாடி மெயினாக நான் வந்து ஃபஸ்ட்டு இதுதாங்க சொல்லியிருக்கணும். நம்ம என்ன தான் வந்து நகை புதுசாக எடுத்தாலும் இது பண்ணாலும் ஏற்கனவே நம்ம நகை அடமானத்தில் இருந்தால் அதை ஃபஸ்ட்டு நீங்கள் திருப்ப பாருங்கள். ஏன்னா அந்த நகையோட வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வட்டி மேலே வட்டி ஏறிக்கிட்டே போகும். நீங்கள் புதுசாக நகை வாங்குறத விட உங்களோட பழைய நகையை ஃபஸ்ட்டு அடமானத்துலேருந்து மீட்டெடுக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு பாருங்கள். அது அந்த மா அந்த நகையை வந்து நீங்கள் கூட எடுத்து வச்சுட்டு ரொட்டேஷன் பண்ணலாம், இல்லை புதுசாக கூட நீங்கள் அதுக்கப்புறம் வாங்கி போட்டுட்டு வா வாங்கிக்கலாம். அந்த மாதிரி பண்ணலாம். எப்பயுமே நம்ம நகை அடமானத்தில் இருந்தால் நம்ம வந்து ஃபஸ்ட்டு அதை மீட்கிறதுக்கு தான் பார்க்கணும். சரிங்க சிஸ்டர்ஸ், இந்த சின்ன சின்ன டிப்ஸோடு நான் வந்துட்டு இந்த வீடியோவை வந்து முடிக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் என்கிட்ட கேளுங்க. என்னை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.